ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மரியாதையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் ஆறாம் தேதி புதன்கிழமைக்கு உண்டான பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். முதல் ராசியாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இன்று நீங்கள் பொது காரியங்களில் உங்களுக்கு ஈடுபாடு உண்டாகும். உறவினர்களின் வழியில் ஆதாயம் ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் இன்று புதிய மாற்றம் உங்களுக்கு உண்டாகும். புத்திசாலித்தனமான செயல்களால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மருத்துவ பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். வீடு மற்றும் வாகனங்களை இன்று நீங்கள் சீர் செய்வீர்கள். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். இன்று கவலை மறையும் நாளாக உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஈடுபாடு அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுகூலம் உண்டாகும். அடுத்ததாக ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இன்று உங்கள் மனதில் எதிர்மறையான சிந்தனங்கள் உண்டாகும். வாகன பயணங்களில் இன்று நீங்கள் நிதானமாக பயணிக்க வேண்டும். பயனற்ற விவாதங்களை, தேவையில்லாத விவாதங்களை குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கம் இன்று உங்களுக்கு இருக்கும். மற்றவர்களை நம்பி செயல்படுவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. நினைத்த சில பணிகளில் அலைச்சல் உண்டாகும். செயல்பாடுகளில் இன்று உங்களுக்கு ஆர்வமின்மையாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இன்று நிதானமாக இருக்க வேண்டும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஏற்ற இரக்கமான நாளாக இருக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆர்வமின்மை உண்டாகும். அடுத்ததாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இன்று உங்கள் மனதில் ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள் ஏற்படும். உறவினர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். சில அனுபவங்களின் மூலம் புதிய பாதைகள் உங்களுக்கு இப்பொழுது தென்படும். நெருக்கமானவர்களுடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையுடன் இன்று நீங்கள் செயல்படுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்று தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது நல்லது. அடுத்ததாக கடகம் ராசி அன்பர்களுக்கு இன்று நீங்கள் சுபகாரியம் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு உண்டாகும். வீட்டின் தேவைகளை இன்றைக்கு நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்பு இப்பொழுது கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இன்று உண்டாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சகோதரர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடல் இன்று உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.
இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய செலவுகள் உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஒத்துழைப்பான நாளாக அமையும். அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இன்று நீங்கள் வியாபாரத்தில் புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் மனம் விட்டு பேசுவது உங்களுக்கு நல்லது. வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் விவேகமாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு செயல்படுவதால் இன்று உங்களுக்கு நன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறுவீர்கள். உடலில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அறிமுகம் உண்டாகும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விவேகமாக செயல்பட வேண்டும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல பொறுப்புகள் வந்து சேரும். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். மற்றவர்களின் தேவைகளை இன்று நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் உங்களுக்கு புதிய அனுபவம் இன்று உண்டாகும். நுட்பமான விஷயங்களை இன்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சக ஊழியர்களிடத்தில் அமைதியாக இருப்பது நல்லது. புதுமையான விஷயங்களில் இன்று உங்களுக்கு ஆர்வம் பிறக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் இன்று விலகி உங்களுக்கு நல்லது நடக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இன்று தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தாமதங்கள் விலகிவிடும். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பேச்சுகளில் அனுபவ அறிவு உங்களுக்கு வெளிப்படும். கலை பயண பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் சில திருப்பங்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் உங்களுக்கு இப்பொழுது உண்டாகும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவது நல்லது. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். கற்பனை சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படும். பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனதில் புதிதாக சிந்தனை பிறக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய ஈடுபாடு ஏற்படும். அடுத்ததாக விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இன்று நீங்கள் அக்கம்பக்கம் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்கள் தொழிலில் இருந்து வந்த மந்தத்தன்மை இப்போது குறைந்து நல்ல தொழில் முன்னேற்றம் அடையும். உறவினர்களிடத்தில் இன்று நீங்கள் விட்டு செல்வ விட்டு கொடுத்து செல்வதால் மன அமைதி உண்டாகும். உத்தியோக பணிகளில் ஆதரவு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் உண்டாகும். மனதளவில் புதிய சிந்தனைகள் இன்று உங்களுக்கு பிறக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விஷாகம் நட்சத்திரக்காரர்கள் இன்று அனுசரித்து செல்வது நல்லது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அமைதியாக இருப்பது நல்லது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சென்ற இடத்தில் ஆதரவு உண்டாகும்.
அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நீங்கள் உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு உண்டாகும். நண்பர்களின் ஒத்துழைப்பு இப்பொழுது கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. மறைமுக தடைகளை அறிந்து கொள்வீர்கள். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று முடிவுகளில் நிதானமாக எடுக்க வேண்டும். அடுத்ததாக மகரம் ராசி அன்பர்களுக்கு இன்று உங்கள் பேச்சுக்களில் பொறுமையை கையாள்வது நல்லது. விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். செயல்பாடுகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் சில நெருக்கடிகள் உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த சில தன வரவுகள் இப்பொழுது கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரம் சார்ந்த சில முடிவுகளை இன்று எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய மாற்றம் இன்று உண்டாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் கரும் சிவப்பு நிறம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று பொறுமையை கையாள்வது நல்லது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நெருக்கடிகள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்று மாற்றமான நாளாக இருக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு இன்று உங்கள் நண்பர்களிடத்தில் வீண் விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்கள் சகோதரர் வழியில் புதிதாக உங்களுக்கு அலைச்சல் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான விரயங்களும் இன்று உண்டாகும். குடும்பத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் உங்களுக்கு குழப்பம் உண்டாகும். ரகசிய முதலீடுகளில் இன்று நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்று வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விரயங்கள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு இன்று உங்கள் மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் இன்று உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் இன்று உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக முடியும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். சமூக பணிகளில் சாதகமான வாய்ப்பு இன்று கிடைக்கும். கலைத்துறையினரின் மேலும் மேன்மை அடைவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எண்ணங்கள் கைகூடும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பயணங்கள் சாதகமாக முடியும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கன கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டை கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்க வரை உங்களை விட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.